Welcome to Nila's Kitchen. இப்போ நான் எக்கில் சாப்ஸ் பண்ணுறோம். வெங்காயம், தக்காளி, வெங்காயம் 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு ஒரு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு மூடி, 1.5 மூடி சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
பட்டை கிராம்பு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டை வதக்கிக்கிறேன்.
வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு நல்ல ஒரு மெரூன் கலரில் வதங்கட்டும். நல்லா வாசம் வரும்போது வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த எக் மசாலா. தயிர் சாதம், கீ ரைஸு, பிரியாணி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இது நல்லா வெங்காயம் வதங்கினோடனையும் பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வதங்கினோடனே தக்காளி போடுறேன். தக்காளி போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி நான் அரைச்சது அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு. அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினோடனே தேங்காய் போடணும். இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் அரைச்சது ஒரு சின்ன தேங்காயில் ஒரு தேங்காய் கொஞ்சம். அப்போ அந்த வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த மசாலா நிறைய வரும், கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கட்டும் நல்லா. வெங்காயமும் வெந்துடட்டும். மூடி வைக்கிறேன். வெங்காயம் நல்லா கொதிச்சிருச்சு, வெந்துருச்சு. இதை நல்லா கிளறிக்குவோம். நல்லா கொதித்து வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி நல்லா சுண்டி நல்லா சுருளை கிளறி கெட்டி ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். தானாக இனிமேல் மூட வேணாம், தானாக வதங்கி கெட்டி ஆகட்டும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எக்கெல்லாம் போட்டுடலாம். அதில் அவ்வளோதான். இதை கிளறிட்டு சர்வ் பண்ணிடுறேன் நான். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ நம்ம மல்லித்தழை போட்டுட்டு நான் சர்வ் பண்ணிக்கிறேன். டேஸ்டியான Egg Chops ரெடியாக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.